அன்பானவர்களே, நான் ரொம்ப போர் அடிக்கிறதுக்கு விரும்பல. நான் சொல்லுவதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். அது என்னவென்றால், ஆமாம், இன்றைக்கி தென் கொரியா ஆகட்டும், ஜப்பான் ஆகட்டும், சீனா ஆகட்டும், யாரும் கல்யாணமே வேணாம் சொல்கிறாங்க. ஆமாம், தென் கொரியாலெல்லாம் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாலேயே அந்த பி ஃபோர் மூமெண்ட் வந்தாச்சு. ஆமாம், ஆண் பெண் வேலை செய்வதற்கு சரியான சம்பளம் வேண்டும், அவ்வளோதான். கல்யாணம், மயிறு, குழந்தை குட்டி எதுவுமே தேவையில்லை அப்படின்ற ஒரு நிலை வந்துடுச்சு. ஸோ இங்கே வந்து நான் வந்து பைபிளை படி, குரானை படி, கீதையை படி, அதை படி, இதை படி நான் சொல்லலை. உன்னை படி. உன் நிலை இன்று என்ன, உன் குழந்தையோடைய நிலை என்ன, நீ படிச்சிருக்கியா படிக்கலையா, மொழி ரொம்ப முக்கியம். நாளைக்கு நீ ஒரு வேளை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் நீ தப்பிச்சிக்க வேணும்னா, பழச்சிக்க வேணும்னா, அதுக்கு வந்து நிறைய மொழிகள் படி, நிறைய தொழில்கள் கற்றுக்கோ. உலகம் எப்போ அழியலான்னு இருக்குது, எந்த சூழ்நிலையிலையும் வந்து நேற்றெல்லாம் பயங்கரமாக உலகம் பூரா எங்கெல்லாம் பிரச்சனை ஓடின்னு இருக்குது. தயவு செஞ்சு உன்னை படி, மற்றவங்கள படிக்காத. தாத்தா சொல்கிறது கூட கேட்காத, உன்னை படி. உன் மைனஸ் என்ன, ப்ளஸ் என்ன, உன் டேலண்ட் என்ன, அதை அறிந்து கொள், நிறைய கண்டுபிடி. உன் வீட்டிலேயே பயிர் செய், எவங்கிட்டையும் போய் கையேந்தாத. அவ்வளோதான் நான் சொல்வேன்.